சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவிலோட வரலாறு பத்தி தான் பார்க்க போறோம். அகிலம் சிறக்க தன்னோட திவ்ய நாமங்களை கொண்டு வசினி தேவதைகள் மூலமா ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உருவாக்கிய தலம் தான் இந்த திருமீயச்சூர். காசிப முனிவரோட பத்தினிகளா கர்த்துரு வினதை ரெண்டு பேருமே சிவபெருமான வழிபடுறாங்க. ரெண்டு பேரோட பக்தியில இறைவன் மனம் மகிழ்ந்து அவங்க முன்னாடி தோன்றி ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு அண்டத்தை முட்டையா கொடுக்கிறாரு. இத குறிப்பிட்ட காலமான ஒரு வருடம் பூஜை செஞ்சு பாதுகாத்துட்டு வந்தா உலகம் பிரகாசிக்கக்கூடிய சத்புத்திரன் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாரு. ரெண்டு பேருமே அண்டத்தை பாதுகாத்து பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு வருஷம் கழிஞ்சு வினதையோட அண்டத்துல இருந்து ஒரு பட்சி பிறந்தது. உடனேயே வினதை ஈஸ்வரனை நினைச்சு, என்ன இறைவா எனக்கு சத்புத்திரன் பிறப்பான்னு சொன்ன, ஆனா பட்சி பிறந்திருக்கே அப்படின்னு வருந்தி வேண்டுறா. இறைவன் நான் சொன்னது மாதிரி அவன் மகாவிஷ்ணுவுக்கு வாகனமா கருடன் அப்படின்ற பெயர்ல உலகம் எங்கும் பிரகாசிப்பான்னு சொன்னாரு. வினதைக்கு குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்ற ஏக்கத்துல அவசரப்பட்டு கருத்துரு தான் பாதுகாத்து பூஜை செஞ்சு வந்த அண்டத்தை பிட்ட பார்த்தாள். அதுல இருந்து தலை முதல் இடுப்பு வரைக்கும் வளர்ந்த அங்கஹீனனாய் ஒரு குழந்தையும் பிறந்தது. அவளும் இறைவனை நினைச்சு இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு இறைஞ்சி கேட்டா. இறைவன் நான் சொன்னது மாதிரி இவன் சூரியனுக்கு சாரதியா இருந்து உலகம் முழுவதும் பிரகாசிப்பான்னு சொன்னாரு. அங்க ஹீனனான அருணன் தான் கைலாசத்துக்கு போய் ஈஸ்வரனை தரிசனம் செஞ்சு வர எண்ணி சூரியன் கிட்ட அனுமதி கேட்டான். சூரியனும் நீ அங்கஹீனன், அதாவது நொண்டி, உன்னால ஈஸ்வரனை தரிசனம் செய்ய முடியாதுன்னு சொன்னாரு. மனம் தளராத அருணன் இறைவனை நினைச்சு தவம் இருந்தான். மமதை கொண்ட சூரியன் அருணனோட தவத்தை எள்ளி நகையாடுனதோடு மட்டும் இல்லாம பல தொல்லைகளையும் கொடுத்தான். சூரியன் கொடுத்த துன்பம் தாங்காம அருணன் முன்னிலும் முனைப்பா இறைவனை நினைச்சு வேண்டுனான். இறைவன் அருணனுக்கு காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சான். சூரியன் கிட்ட என்னை தரிசனம் செய்ய நினைத்த அருணனை துன்புறுத்திய உன்னோட மேனி கிருஷ்ண வர்மமாய் போக கடவது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. இதோட விளைவா உலகமே இருண்டு போயிடுச்சு. பரமேஸ்வரி சிவபெருமான் கிட்ட இப்படி சாபம் இட்டுட்டீங்களே, உலகமே இயங்காது போகுமே அப்படின்னு வினவ அருணன் தவ பலத்தால உலகம் பிரகாசம் அடையும் சொன்னாரு. தன்னோட தவற உணர்ந்த சூரியன் இறைவன் கிட்ட வேண்ட, நீ எம்மை 7 மாத காலம் பூஜை செய்தால் உனது உருவம் கருமை நிறத்திலிருந்து விடுபட்டு குணமடையும் சொன்னாரு. தான் சாப விமோச்சனம் அடைறதுக்காக சூரியன் இந்த தலத்துல வந்து சிவபெருமான 7 மாதம் பூஜை செஞ்சு வழிபட்டாரு. அப்படி வழிபட்டதுக்கு அப்புறமும் தன்னோட கருமை நிறம் மாறாம இருக்கவே வருந்தி ஹேமி குரா அப்படின்னு கதறுறாரு. அப்போ சுவாமி கூட இருந்த அம்பாள் தங்களோட ஏகாந்தத்தில் குறுக்கிட்ட சூரியன் மேல கோபம் கொண்டு மறுபடியும் சபிக்க முற்பட்டா. சிவபெருமான் தடுத்து, நான் கொடுத்த சாபம் நீங்களே அப்படின்ற வருத்தத்துல என்ன அழிச்சிருக்கிறான், மறுபடியும் நீ சாபம் கொடுத்துட்ட அப்படின்னா உலகம் மறுபடியும் இருண்டு போயிடும், நீ பரம சாந்தையாயும் உலகம் பிரகாசிக்கவும் தவம் இருப்பாயா அப்படின்னு சொல்லி அம்பாளை சாந்தப்படுத்தி அம்பாளோட கோபம் தனிய தவம் இருக்க பணிஞ்சிட்டு சூரியனுக்கு சாப விமோசனத்தையும் கொடுத்தாரு. அம்பாள் சாந்த நாயகி ஆகிட்டா. அன்னை பராசக்தியோட திருவாயில இருந்து வசினின்னு சொல்லக்கூடிய வாக்கு தேவதைகள் தோன்றி அவங்க திருவாய் மலர்ந்து சகஸ்ரநாம சோஸ்திரத்தை சொல்றாங்க. அம்பாளே அருளியதால அவங்களோட பெயர் கொண்டு லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு பெயர் பெற்றதா சொல்றாங்க. இந்த தலத்துல பூஜை செஞ்சு சூரியன் தன்னோட கருமை நிறத்துல இருந்து மீண்டு வந்ததோட அடிப்படையிலேயே மீயச்சூர் அப்படின்னு பெயர் பெற்றது. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் 21ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி முடிய சூரிய கிரகணங்கள் உதயமாகக்கூடிய நேரத்துல இந்த ஆலய கருவறையில இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு மேல சூரியனோட கதிர்கள் விழும். சூரியன், அருணன், காசிப முனிவரோட மனைவிகளான கர்த்துரு, வினதை இவங்க எல்லாரும் இந்த தலத்துல இருந்து சிவபெருமான வழிபட்டதோட மட்டும் இல்லாம யமன் இந்த தலத்துல பிறந்து எந்த நேரமும் சிவ சிந்தனையோடவே இருந்து பூஜை செஞ்சதாகவும் அகத்திய முனிவரும் இந்த தலத்துக்கு வந்து தரிசனம் செஞ்சு பூஜை செஞ்சிருக்கிறாரு. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடல்ல சங்கு தோன்றுவதனால அதற்கு ஆயுளை கெட்டிப்படுத்தக்கூடிய தெய்வீக சக்தியும் உண்டு. சதய நட்சத்திரத்தோட அதிதேவதையான யமன் ஆயுளை தரவல்ல சங்கு கொண்டு 1008 சங்காபிஷேகம் செஞ்சு ரொம்ப சக்தி வாய்ந்த மூலிகையையும் யமலோகத்தோட ஸ்தல விருட்சங்கள் ஒன்றானதுமான பிரண்டை கலந்து அன்னதானம் செஞ்சு சிவபெருமான வழிபட்டார் அப்படின்றது ஐதீகம். ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்யறப்போ லலிதாம்பாளை எங்க தரிசனம் செய்யலாம் அப்படின்னு அகத்தியர் கேட்க அருணனும் சூரியனும் பூஜை செய்த ஸ்தலம் பூலோகத்துல மீயச்சூர் அப்படின்ற ஊர்ல இருக்கு. அங்க போனா அன்னை ஸ்ரீ லலிதாம்பாளை தரிசனம் செய்யலாம். அந்த லலிதா சகஸ்ரநாமம் வாசிக்கிறதுனால பெற வேண்டிய பலன்களையும் அங்கு போனா நிச்சயமா அடையலாம் சொன்னாரு. அகத்தியரும் இந்த தலத்துக்கு வந்து ஸ்ரீ மேகநாத சுவாமியையும் அன்னை லலிதாம்பாளையும் வணங்கி பூஜை செஞ்சு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையின் பூரண பலனையும் பெற்றார்னு சொல்லுது வரலாறு. பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த அர்ச்சனை செஞ்சு அம்பாளை வழிபட்டா சகல நன்மைகளும் அடையலாம். அகத்தியர் ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலைய இவ்வன்னைக்காக அழகிய தமிழ்ல இயற்றி இருக்கிறாரு. இதனை தினமும் பாராயணம் செஞ்சா சகல செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும். அமர்ந்த திருக்கோலத்துல கலையழகு மிளிர வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்னை ஸ்ரீ லலிதாம்பாள் சிலையோட கால்கள்ல கொலுசு அணிறதுக்கு ஏத்த மாதிரி இடைவெளிகளோடு அமைக்கப்பட்டிருக்கிறத அண்மையில தெரிஞ்சுக்கிட்டு பக்தர்கள் சில பேர் சேர்ந்து கொலுசு செஞ்சு அணிவிச்சிருக்கிறாங்க. இந்த தளத்துல தாமரை இலைகள்ல சங்கு புஷ்பத்தை வச்சு சதய நட்சத்திரத்துல குறிப்பிட்ட ஹோரையில சிவபெருமான பூஜை செஞ்சு அந்த தாமரை இலையிலேயே அன்னத்தையும் படைச்சு ஏழைகளுக்கு அன்னதானம் அளிச்சு தானும் உண்டா எந்த கடுமையான நோயால துன்பப்பட்டாலும் அந்த நோயிலிருந்து நிவாரணம் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ காலனும் சிவபெருமானும் அருள் புரிவாங்க அப்படின்றது நம்பிக்கை. இந்த ஆலயத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ மேகநாத சுவாமிக்கு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்துல ஆயுஷ் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் இது எல்லாம் செஞ்சா பூரண ஆயுளோடு ஆரோக்கியமாய் வாழ்வாங்க. கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, திருமீயச்சூர் கோவிலோட ராஜகோபுரம் 5 நிலைகளோட 7 கலசங்களோட கோவிலோட இரண்டாவது உள்கோபுரம் 3 நிலைகளோட 5 கலசங்களோட காணப்படுது. முதல்ல அன்னை லலிதாம்பிகை குடிக்கொண்டிருக்கக்கூடிய சன்னதி தனி கோபுரத்துல இருக்கு. அதை அடுத்து பெருங்கோவிலோட இரண்டாவது உட்பிரகாரத்துல நுழையிறப்பவே விநாயகர் நம்மள வரவேற்பாரு. முதல்ல மேகநாத சுவாமி சன்னதி அமைஞ்சிருக்கு. உட்பிரகாரத்தோட தென்பகுதி பிரதிஷ்டைகள் சேக்கிழார் போன்றோரது திரு உருவங்களும் சப்த மாதாக்கள் பூத லிங்கங்கள் சுற்றி வர்றப்போ பிரகாரத்துல அக்னி, யமன், இந்திரன் வழிபட்ட வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், நிருதி, வருணன், குபேரர், அகத்தியர் லிங்கங்களும் இருக்கு. இந்த கோவில் சிற்பக்கலையில சிறப்போடு இருக்குது அப்படின்றதுக்கு உதாரணமா அம்பால அமைதியாய் சாந்தமாய் இருக்க சொல்லக்கூடிய தோற்றத்துல இந்த தலத்துல சேத்திர புராணேஸ்வரர் திருவுருவமும் அமைஞ்சிருக்கு. இந்த சிற்பத்துல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அம்பாளையும் ஈஸ்வரனையும் புறத்துல இருந்து பார்க்கிறப்போ சிரித்த முகமாவும் மறுபுறத்துல இருந்து பாக்குறப்போ கோபமாகவும் தோன்றக்கூடிய வண்ணம் இந்த சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுது இந்த சிற்பத்தை பாத்துக்கோங்க. இந்த சிற்பத்தை பாக்குறப்பவே நம்மளோட தினப்படி வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் தான் நினைவுக்கு வருது. வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள எத்தனை பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் நடந்தாலும் வெளியில இருந்து ஒரு விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா அப்படியே கோபமான முகத்தை சாந்தமான முகமா மாத்திட்டு விருந்தோம்பல் புரியுறது நம்ம பண்பாடு. இப்படி இறைவன் அவங்கள பார்க்க சென்ற பக்தர்களாகிய நம்மள விருந்தினரா நினைச்சு மனைவிய சிரித்த முகத்தோட இருக்குமாறு சொல்றாரோ அப்படின்ற எண்ணம் நமக்கு தோன்றுது. ஈஸ்வரனுக்கு தான் அவரோட பக்தர்கள் மேல எத்தனை பிரியம். இந்த பெருமானை பார்த்துட்டு அப்படியே சுற்றி வர்றப்போ தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சந்திரசேகரர், அஷ்டபுஜா துர்க்கை, ரிஷபாருடர் இவங்க எல்லாரோட திருவுருவங்களையும் கடந்து போறோம். இந்த பெருங்கோவிலோட அர்த்த மண்டப வாயில துவார கணபதிகளையும் தூண்களையும் அழகு சேர்க்குது. கோவிலோட வட பக்கத்துல இளங்கோவிலை தரிசனம் செய்யலாம். இந்த கோவில்ல பிரகாரத்தை சுற்றி வர்றப்போ ஒரு இடத்துல நின்னு கவனிச்சா 5 கோபுரங்களோட தரிசனம் கண்களுக்கு விருந்து படைக்கும். கோபுர தரிசனம் புண்ணியம், கோபுரங்களோட தரிசனம் கோடானு கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனத்துக்கு அப்புறமா அங்கேயே சற்று தள்ளி இளங்கோவிலோட சுற்று லிங்கோத்பவர், பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகிய 3 மூர்த்திகளோட தரிசனம் நமக்கு கிடைக்கும். இந்த கோவிலோட பிரகார சுவற்றுல தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, சது சண்டிகேஸ்வரர் இருக்கிறாங்க. தலவிநாயகர், சண்டிகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், சூரிய பகவான், ஆகாசலிங்கம், வாயுலிங்கம் இவங்க எல்லாரும் இருக்காங்க. இந்த கோவில்ல அன்னை லலிதாம்பிகை இவ்வுலகில் வேற எங்குமே பார்க்க முடியாத வண்ணமா அமர்ந்த கோலத்துல காட்சி கொடுக்கிறா. இந்த பூமியில வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் உயர்வு தாழ்வு இன்றி வாழணும். இந்த கோவில்ல காணக்கூடிய சிற்பங்களை இருந்து நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. இத அன்னப்பாவாடை மகா நைவேத்தியத்தை பற்றி பார்ப்போம். சர்வ அலங்கார அம்பிகைய கைகள்ல வளையல்களும் அமர்ந்த நிலையில கால்கள்ல கொலுசும் இடுப்புல ஒட்டியானமும் கழுத்துல சகல விதமான ஆபரணங்களும் அணிஞ்சு அற்புதமா காட்சி கொடுக்கிற திருமியச்சூர் அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை. சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மாசி மாதம் அஷ்டமி நவமி இணைந்த நாள்ல ஆதி சைவ சிவாச்சாரியர்களும் அன்னையோட பக்தர்களும் அம்பாள் உபாசகர்களும் கூடி இணைந்து ஏகதின லட்சார்ச்சனை மற்றும் ஹோமம் பல்லையும் சொல்லப்படக்கூடிய அன்னப்பாவாடை மகா நைவேத்தியம் போன்ற வழிபாடுகளை செய்தது ரொம்பவே சிறப்பு. லட்சார்ச்சனை அப்போ 10 காலத்திற்கும் 10 விதமான பிரசாதங்கள், காலம் ஒன்றிற்கு 10 கிலோ வீதம் 100 கிலோ பிரசாதம் நைவேத்தியம் செய்யப்படுது. உச்சி காலத்துல விசேஷமா பிரண்டை சாதம் 10 கிலோ நைவேத்தியமா செய்யப்படுது. அர்ச்சனை எப்போ காலை முதல் மாலை வரைக்கும் 10,000 ஆவர்த்தி ஹோமமும் அதோட அங்கமா 1000 ஆவர்த்தி தர்ப்பணமும் நடைபெற்று அம்பிகைக்கு மகா அபிஷேகமான பால், பழம், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் இது எல்லாத்தையும் சேவிக்கப்பட்டு கலசாபிஷேகம் செஞ்சு சர்வ அலங்கார பூஷிதையா அலங்காரம் மலர் கிரீடம் தரித்து காட்சி தரக்கூடிய அம்பிகைக்கு மகா நைவேத்தியமும் செய்யப்படுது. அன்னப்பாவாடைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த நைவேத்தியத்துல 50 கிலோ சர்க்கரை பொங்கல், 50 கிலோ புளியோதரை மற்றும் 50 கிலோ தயிர் சாதம் படைக்கப்படுது. மற்றும் பஞ்ச பட்சணங்களான அதிரசம், முறுக்கு, லட்டு, வடை, பாயாசம் இது எல்லாம் இளநீர், பழங்கள் எல்லாம் படைக்கப்படுது. சர்க்கரை பொங்கல்ல நெய்யை ஊற்றி நெய் குளம் உருவாக்கி அதுல அம்பாளோட பிம்பத்தை விழ வச்சு தரிசனம் செஞ்சு வைக்கப்படுது. இந்த காட்சியை பாக்குறதுக்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் காத்திருந்து கண்டுகளிச்சு மறுபடியும் மறுபடியும் தரிசனம் செய்வாங்க. அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை அருளக்கூடிய அற்புத தலம் தான் இந்த திருமீயச்சூர். அகிலம் சிறக்க தன்னோட திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமா ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உருவாக்கிய தலம் திருமீயச்சூர். இங்க லலிதாம்பிகை ஸ்ரீ சக்கர பீடத்துல மனோன்மணி ரூபமா அமர்ந்த கோலத்துல காட்சி கொடுக்கிறா. திருவாரூர் மாவட்டம் பேரளத்துல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு இந்த தலம். வேளாக்குறிச்சி ஆதீனத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த தலம் திருமீயச்சூர் மற்றும் இளங்கோவில் இரண்டுமே ஒரே ஆலயத்துக்குள்ள திகழுது. இவை சம்பந்தராலும் அப்பராலும் பாடப்பெற்றது. மூலவர் சுயம்புலிங்க திருமேனி மேகநாதர், அம்பாள் சௌந்தரநாயகி லலிதாம்பிகை. கோபுரங்கள் கஜபிருஷ்ட விமான அமைப்புல இருக்கு. இந்த கோவிலோட வடக்கு பிரகாரத்துல இருக்கக்கூடிய இளங்கோவில் இறைவன் ஸ்ரீ சகல புவனேஸ்வரர், அம்பிகை மின்னல் மேகலாம்பாள். உட்பிரகாரத்துல விநாயகர், வில்லேந்திய முருகர், பஞ்சபூதங்கள், தனித்தனிய அஷ்டதிக் பாலகர்கள், சப்த மாதர்கள் பூஜித்த லிங்கங்கள், சேத்திர புராணேஸ்வரர், கல்யாண சுந்தரர், துர்க்கை, சூரியன் முதலிய சன்னதிகளும் இருக்கு. கோவிலோட உட்பிரகாரங்கள்ல மொத்தம் 25 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இங்க 12 ராசிகளுக்கான 12 நாகர்களையே அபிஷேகம் செய்தும் அர்ச்சனை செய்தும் வழிபடுறாங்க. சூரியன் சுவாமியையும் அம்பாளையும் யானை மீது வைத்து மேக மண்டலத்திலிருந்து பூஜை செய்ததால் சுவாமிக்கு மேகநாதர் அப்படின்னு பெயர். யமனும் சனி பகவானும் இந்த தலத்துல சூரியனுக்கு மகன்களாய் பிறந்தாங்க. சங்கு புஷ்பங்களை தாமரை இலையில வச்சு அர்ச்சனை செய்தும் பிரண்டையால சாதம் செய்து நைவேத்தியமாம் செஞ்சு யமன் வழிபட்டாராம். இன்னைக்கும் இங்க பக்தர்கள் தங்களோட தேக ஆரோக்கியத்துக்காக 108 1008 சங்குகளால அபிஷேகம் செஞ்சும் சங்கு புஷ்பங்களால அர்ச்சனை செஞ்சும் பிரண்டை சாதத்தை நைவேத்தியமா வச்சும் கோவில்ல விநியோகிச்சு வழிபடுறாங்க. கிளிய தூது அனுப்பக்கூடிய துர்க்கையை பற்றி பார்ப்போம். திருமீயச்சூர் தலத்துக்கு நாம எதை வேண்டி ஸ்ரீ லலிதாம்பிகையை வழிபட வந்திருக்கிறோமோ அத ஸ்ரீ துர்க்கை கிட்ட, தாயே நான் இந்த கோரிக்கைக்காக வந்திருக்கேன், நீதான் லலிதா பரமேஸ்வரி கிட்ட சிபாரிசு செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சா துர்க்கை தன்னோட கையில இருக்கக்கூடிய கிளிய நமக்காக தூது செல்ல அனுப்பி வைக்கிறா. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி சன்னதி எதிரில் இருக்கக்கூடிய கொடி மரத்துல அந்த கிளி அமர்ந்து நம்மளோட கோரிக்கைகளை அம்பாள் கிட்ட சமர்ப்பிக்கிறதா. சூரியன் இங்க மேகநாதரை வழிபட்டு கருமை நீங்க செவ்வொளி பெற்று இன்புற்றாரு. மேகநாதர் சன்னதி கோஷ தெய்வமா விளங்குறது சேத்திர புராணேஸ்வரரோட சிற்பம். சிவ சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்ற சூரியன் திருமீயச்சூர்ல தங்கினா. சாபத்தோட கடுமையால சீக்கிரமா விமோச்சனம் வேண்டி சூரியன் அலறிய குரல் ஏகாந்தமா இருந்த அம்பாளுக்கு பாதிப்பை உண்டாக்குனது. இதனால கோபம் அடைஞ்சு சூரியனை சபிக்கிறதுக்காக திரும்புறா. சுவாமி அம்பாளோட முக பாவனையை பிடிச்சு, நான் ஏற்கனவே கொடுத்த சாபத்தினால இந்த உலகம் ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு, நீயும் சபிக்காதேன்னு சொன்னாரு. இந்த காட்சி கஷேத்திர புராணேஸ்வரர் சிற்பமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பத்தை வலதுபுறமா இருந்து பார்த்தா அம்பாளோட ரொம்ப கோபமாவும், இடதுபுறமா பார்த்தா சாந்தமாவும் தெரியும். இங்க ரத சப்தமி ஏகதின உற்சவம் தை அன்னைக்கு நடைபெறுது. பீஷ்ம பிதாமகர் முக்தி அடைந்த தினம். பரமேஸ்வரனால சூரியனுக்கு ஏற்பட்ட சாபம், அதாவது கருமை நிறம் நீங்கி மேகநாதரையும் லலிதாம்பிகையையும் சூரியன் வழிபட்டு சாப விமோச்சனம் அடைந்து முழுமையான பிரகாசம் அடைந்த தினம் தான் இது. ரத சப்தமி நண்பகல் 1 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் சூரிய புஷ்கரணியில ரிஷப வாகனராய் எழுந்தருளி தீர்த்தம் கொடுத்து அருள் கொடுக்கிறாரு. அப்போ எருக்கமிலை, அருகம்புல், பசும் சாணம் மூன்றையும் சிரசுல வச்சு சங்கல்ப ஸ்நானம் செஞ்சு சுவாமி அம்பாளை தரிசனம் செஞ்சா 7 பிறவிகளை செஞ்ச பாவங்கள் நீங்க பெறும் அப்படின்றது முன்னோர்களோட வாக்கு. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடல்ல சங்கு தோன்றுனதுனால சங்கிற்கு ஆயுட்காலம் அதிகம். இதால சதய நட்சத்திரத்தப்போ அதிதேவதையான யமன் அதிக ஆயுள சங்க கொண்டு 1008 சங்காபிஷேகம் செஞ்சு சக்தி வாய்ந்த மூலிகைகள் யமலோகத்தோட தல விருட்சமான பிரண்டை கலந்து சாதத்தை அன்னதானம் செஞ்சு சிவபிரான வழிபட்டார் அப்படின்றது இந்த கோவிலோட ஐதீகம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை அன்றாடம் பக்தி சிரத்தையோட பாராயணம் செய்யறதுனால எல்லா நலன்களையும் அடையலாம். லலிதா அப்படின்றதுக்கு மென்மையான அப்படின்னு பொருள். லலிதானா மென்மையானவள் என்றும் சுலபமானவள் அப்படின்னு பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.